வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சௌக்கியங்களா? துரோகிகள் சொல்கிறோம் இல்லையா? துரோகிகளை பற்றி எப்படி பிரிஞ்சு இருக்கிறது, எப்படி தவிர்ப்பதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? முதல் துரோகி நம்ம தான். நம்முடைய ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம வந்து உண்மையான மனிதர்கள்கிட்ட நம்ம வந்து தூக்கி போட்டுறோம். இந்த பொய்யான வெள்ளத்தோல், அப்புறம் இனிமையான பேச்சுக்கள், அன்பான பேச்சுக்கு போலி அன்பு, ஓகேங்களா? அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் இருக்கேன், don't worry, நான் கேட்குறோம் கஷ்டத்தைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம வந்து மாட்டிக்கிறோம். அது யார் தவறு? நம்ம தவறு. உண்மை என்ன? நம்ம மனசு கொடுத்துட்றோம், அன்பை கொடுத்துட்றோம், நம்மளே கொடுத்துட்றோம். இது என்ன ஆகுதுன்னா, நம்முடைய வீக் பாயிண்டெல்லாம் சொல்லும்போது நம்ம வந்து என்ன ஆகிறோம்னா ஒரு அடிமையாக்கப்படும். நம்மளே நம்ம பலியாடாக மாற்றிக்கிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய கூட பிறந்த சகோதரர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்முடைய தாய் தகப்பனாக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருக்கட்டும், அவங்ககிட்ட மட்டும் நம்முடைய பர்சனல் விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். என்ன காரணம்னா, நாளை கஷ்டங்கள் வரும்போது அவங்க கூட இருப்பாங்க. நாளை நோய் நொடி ஆகிட்டு நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாத காலகட்டத்தில் அவங்க தான் கூட இருப்பாங்க. இந்த வெளில இந்த வடை சுட்டுக்கிட்டு இந்த கதை சொல்கிறான் தெரியுங்களா? அட்வைஸ் பண்ணுற பேரை நம்மளை பற்றி நாலு பேர் சொல்லி அவமானப்படுத்துறான் தெரியுமா? அவன் தான் நமக்கெல்லாம் ஆப்பிக்கிறது. அது யார் தவறு? நம்ம தான். ஸோ முதல் துரோகி நம்ம. ரெண்டாவது நம்ம நம்மளை மாற்றிக்கணும், சரிங்களா? சில காதல் தோல்வி, சில உறவுகள் தோல்வி, அப்புறம் சில உணர்வுகள் தோல்வி, இதெல்லாம் காரணம் வந்து யாரும் இல்லை, நம்ம தான். இது நம்ம சமாதானப்படுத்துக்காக சொல்ல வரல, இதுதான் உண்மை. இப்படி எடுத்துக்கலாம், சமாதானம் பண்ணிக்கிட்டாலும் இதான் உண்மை, சரிங்களா? ஸோ சமாதானப்படுத்திக்கிட்டால் நல்லது, மன உளைச்சல் இருக்காது, உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நம்ம இதே எண்ணத்தோடு வாழும்போது வேறு ஒருத்தர்கிட்ட இந்த குணத்தை நம்ம இந்த குணத்தை காட்டும்போது நம்ம சமுதாயத்தை தள்ளி வைக்கப்படுறோம். நம்மளே நம்ம எல்லாம் குழி தோண்டிக்கிறோம், சொந்த காசை சூனியம் பண்ணிட்டு பலியாடா ஆகிறது, புரியுதுங்களா? இது வெரி இம்பார்ட்டண்ட். துரோகிகள், துரோகங்கள், துரோகிகள் நம்ம தான். துரோகங்கள் நம்மளே உண்டாக்கிக்கிறோம். நமக்கு செல்ஃப் கில்லிங், நம்ம நம்மளே கொன்னுக்கிறோம். கொன்று நம்ம சுற்றி இருக்கவங்கள நம்ம கஷ்டப்படுத்துகிறோம், அவங்களுக்கு மன உளைச்சல் கொடுக்குறோம். நம்மளும் வளர முடியல, அவங்களையும் வளர விடுறதில்ல, அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை நமக்கு எடுக்கிறோம். நான் பேசணும், என் மனசில் மன உளைச்சல், அவ விட்டு போயிட்டா, அவன் விட்டு போயிட்டான், அவன் இப்படி பேசிட்டான், இப்படி இருக்க ஸ்டாப் பண்ணிவிட்டு யாருக்கிட்ட பேசணும்? நம்முடைய சொந்தத்திட்ட பேசணும். சொந்தம்னா யார்? நம்ம கல்யாணம் ஆகியிருந்தால் மனைவி, சரிங்களா? ஒரு வேளை அது கேட்குற மனைவியாக இல்லை என்றால், கேட்குற மனைவியாக அவங்க இல்லை என்றால், இல்லை கேட்குற கணவன் இல்லைன்னா கடவுள்கிட்ட பேசுங்க, ஆண்டவர்கிட்ட பேசுங்க, தெய்வத்திட்ட பேசுங்க, சரிங்களா? அப்படி பேசும்போது ஒரு மன நிம்மதி கிடைக்கும். உண்மையாகவே இந்த பிரபஞ்சத்தில் ஆண்டவர் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும், சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். Yes, I talk to God on, நான் இறைவன்கிட்ட பேசினேன், கடவுள்கிட்ட பேசினேன், ஆண்டவர்கிட்ட பேசினேன்னு ஒரு நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். இப்போது ஒரு காலகட்டத்தில் மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டயோ பேசினா கூட சொல்லி காட்டக்கூட வாய்ப்பு இருக்குது.
பிள்ளைங்கிட்ட, நீ அன்றைக்கி பேசுன ஞாபகம் இருக்கா, நீ லூசு மாதிரி பேசுன ஞாபகம் இருக்கா, நீ என்னாச்சு பற்றியா, அவங்கள குத்தி காட்டுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் பெஸ்ட்டு முதல்ல கடவுள்கிட்ட பேசுங்க. இல்லையா நல்ல ஒரு புத்தகத்தை படிங்க, உங்களை டைவெர்ட் பண்ணுங்கள். மன உளைச்சல் எது இருக்கோ அதெல்லாம் எழுதிட்டு பேப்பர்லேருந்து ஒரு பேப்பரில் வெள்ளை பேப்பரில் எழுதி கிழிச்சு போட்டுருங்க. சரிங்களா? பீஸ் பீஸாக கிழிச்சு போட்டுருங்க, மாறுங்க. சரிங்களா? அதான் நான் சொல்ல வர்றது. துரோகிகளும் நாம தான், நம்ம துரோகம் பண்ணிக்க நாம தான். அதனால் யாரையும் நம்பி வெளி மனுஷால்கிட்ட நம்ம வந்து நம்ம ரொம்ப அன்பை காட்டுறது, ரொம்ப வேல்யூ கொடுக்குறது, ரொம்ப கேர் பண்ணுறது என்ன ஆகுதுன்னா மன உளைச்சல் ஆகுது. அவங்க வந்து சில பேர் பொறுமையாக இருப்பாங்க. சில நேரங்கள் நமக்கு வந்து இந்த கெட்ட நேரம் வரும்போது எப்போ வந்து தெரியாது நம்ம வாழ்க்கையில், இது வந்து தெரியாது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தருணங்களில் வந்து பேச்சுவார்த்தைகளில், ஆர்கியூமெண்ட்டில் ஒரு மாதிரி ஆகிடும். சம்டைம் ஆர்கியூமெண்ட்டாகவும் இல்லை கை கலப்பாகவும். அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து வீக் ஆயிடுறோம். அதனால் அந்த மனிதரை வந்து புரிஞ்சிக்கணும். இப்போ நம்ம தவறு பண்ணிட்டோம்னா கூட ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி, ஒரு மனுஷனை 10 வாட்டி மன்னிக்கிற குணம் இருக்கணும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி 10 வாட்டி மன்னிக்கும் போது அவன் திருந்துவான். ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கலாம், இம்மெச்சூராக இருக்கலாம், இல்லாட்டி உண்மையாகவே கோபக்காரனாக இருக்கலாம், இல்லை ரொம்ப கெட்டவனாக இருக்கலாம். அவன் நினச்சி பார்ப்பான். ஏன்னா அவனை மனிதன் தானே. நினச்சி பார்ப்பான். நினச்சி பார்த்துட்டு இவ்வளோ பண்ணி நம்மளை வந்து மன்னிச்சிட்றாங்களேன்னு சொல்லிட்டு அவன் மனம் மாறிடுவான். புரியுதுங்களா? அதனால் துரோகிகள் யாரும் கிடையாது, நம்ம தான். அதே போல் மன்னிக்கிற குணம் எதிராளிக்கும் இருக்கணும். மன்னிப்பது தவறில்லை. இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட். சரிங்களா? இல்லை ஃபர்கெட் அண்ட் ஃபர்கிவ். ஸோ மறப்போம் மன்னிப்போம், இல்லை மன்னிப்போம் மறப்போம். இந்த பாலிசியை எதிராளியும் ஃபாலோ பண்ணணும். நம்மளும் மற்றவங்ககிட்ட, மற்றவங்க நம்மகிட்ட வேறு மாதிரி நடந்தவங்க நம்மளும் அதே ஃபாலோ பண்ணணும். நன்றிங்களா? Thank you. Bye.